உங்க பேர் என்ன?
என்னோட பேரு நேஹா. நான் தூத்துக்குடியில இருந்து வரேன். இதுதான் எனக்கு கூவாகம் செகண்ட் டைம். ஸோ கூவாகத்துல வந்து ஒரு ஃபேஷன் ஷோ வைப்பாங்க எப்பவுமே, உலகத்துல எல்லாருக்குமே தெரியும் மிஸ் கூவாகம் அப்படின்ட்டு. அதுல இந்த வருஷம் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு வாட்டி வைக்கப்பட முடியுமா?
எங்க வெக்கம்லாம் எனக்கு அவ்வளோ வராதுங்க.
ஓகே, உங்களுக்கு வந்து என்ன மாதிரி பசங்களை வந்து பிடிக்கும்?
பசங்க எப்படி பிடிக்கும் அப்படின்னா, எனக்கு வந்து எங்களோட கொஞ்சம் பாசமா இருக்கும். நாங்க எதிர்பார்க்கறது வந்து அன்பு காட்டாதான் எங்களுக்கு ஒரு ஆள் வேணும் ஒழிய, எங்களை வந்து கல்யாணம் முடிச்சு அவங்க வீட்டுல கொண்டு வைக்கணும்னு எதிர்பார்க்கல. எனக்காக அவன் வாழ்க்கையில ஒரு டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனா போதும். அவன் கல்யாணம் முடிக்கட்டும், எப்படினாலும் அவங்களாக பார்த்தாலும் என்னைய லவ் பண்ற பையன் எனக்காக தினம் ஒரு 10 நிமிஷம் போன் அடிச்சு என்கிட்ட பேசினாலே போதும்.
நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க, எப்படி?
எனக்கு சிரிக்க ரொம்ப பிடிக்குங்க.
ஓகே, இதை வந்து எல்லாருக்கெல்லாம் கடவுள் கொடுக்க மாட்டாரு, உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
Thank you, thank you,
நீங்க பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கீங்க. யாராவது லவ் லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்களா?
thank you. லவ் லெட்டர் நிறைய வந்திருக்குது. நிறைய பேர் என்னை வந்து மேக்கப் இல்லாம நான் நார்மலா இருக்கும்போது நீ பொம்பளை பிள்ளை நான் நினைச்சிருக்காங்க. நான் நடிச்ச எல்லா ஷார்ட் ஃபிலிமுமே கிட்டத்தட்ட ஒரு 17 ஷார்ட் ஃபிலிம் தனியா பண்ணியிருக்கிறேன். நான் நடிச்ச எல்லா படத்துலயும் எனக்கு திருநங்கை நான் காமிக்கவே இல்லை.
ஓகே
படிச்ச எல்லா படத்துலயுமே என்னை வந்து ஒரு பெண்ணா தான் காமிச்சிருக்கிறாங்க.
ஓகே ஓகே, சூப்பருங்க.